Hello guys, welcome to Triple M Fashions Aari World. இன்றைக்கி வந்து நான் ஒரு ப்ளவுஸ் வந்து டிசைன் பண்ணி போகிறேன். இது வந்து கஸ்டமர் கிட்ட வந்து வந்த ஆர்டர் ஒன்று. இது வந்து ஆல்ரெடி நான் கொஞ்சம் முடிச்சிருக்கேன். நெக் தான் போட்டுட்ருக்கேன். நெக் நான் எப்படி போட்டிருக்கேன்னா த்ரீ லைன் வந்து சரியில் யூஸ் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து ஃபோர் எம்எம் பீடு, ஒரு sugar bead, four mm bead, sugar பீடுன்னு சொல்லி இதே மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணி மூணு லைன் அப்படி ஸ்டிச் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஒரு four mm bead sugar bead, four mm bead sugar பீடுன்னு சொல்லி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நான் இந்த ஆங்கிளில் நான் வந்து ஸ்டிச் பண்ண போகிறேன். First sugar bead, four mm bead, sugar bead, four mm bead, இது மாதிரி நான் நீடில் வந்து லோட் பண்ணிக்கிறேன். லோட் பண்ணிவிட்டு இப்போது ஸ்டிச் பண்ண போகிறேன். நான் கரெக்டாக அந்த பெரிய பீடுக்கு நேராக வச்சு தான் ஒன்று ஒன்றுத்தையும் பண்ணுறேன். ஏன்னா அது வந்து கரெக்ட் ஒரு அளவு இருக்கும். நம்ம அந்த கேப் இடையில வர கேப் அளவு வந்து அது வந்து கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். நம்ம இவ்வளோ அளவுன்னு எடுக்கலை. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், இதை தான் அந்த பெரிய பீடு தான் ஒரு அளவாக வச்சு நான் வந்து ஸ்டிச் பண்ணிட்டு வரேன். அதுக்கு ஸ்ட்ரெயிட் ஸ்ட்ரெயிட்டாக பண்ணிட்டு வரேன். இங்கேயே நாட் போட்டுறேன். ஏண்டான்னா இங்கே இடையில வந்து கேப் வருது இல்லையா, நம்ம இங்கேருந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக இங்கே கொண்டு வரலாம். கொண்டு வரும்போது இங்கே கேப் வரும்போது அங்கே த்ரெட்டு தெரியும், அசிங்கமாக இருக்கும் அது பார்க்கறதுக்கு.
ஓகே, நெக் லைன் முடிக்க போகிறேன். இந்த வீடியோவில் வந்து இந்த நெக் போர்ஷன் மட்டும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து இதுக்கு நான் என்ன புட்டாஸ் போடுறேன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் காட்டுறேன். இது வந்து கஸ்டமர் செலெக்ஷன் தான். இது என்னோடய ஓன் டிசைன் கிடையாது. கஸ்டமரே சூஸ் பண்ணி அமுச்சிருக்காங்க இந்த டிசைன் வேணும்னு சொல்லி. நான் அதை தான் இப்போது டிசைன் பண்ணிகிட்ருக்கேன். வீடியோஸ் வந்து ரொம்ப பெருசாக போகுதுன்றதுனால நான் பார்ட் பார்ட்டாக எடுத்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோஸ் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் ஆரி கிளாஸ் எடுத்துகிட்ருக்கோம். ஆரி கிளாஸ் பேசிக் லெவல் ப்ளேலிஸ்ட்டும் போயிட்டுருக்கு. ஆரி கிளாஸ் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து இதுக்கு நான் என்ன புட்டாஸ் போட்டிருக்கிறேன்றதை காட்டுறேன். மறக்காமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.